மக்களே, ஏன் மக்களே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? உங்கள் சேனலில் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக்காச்சும் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எங்கள் மம்மி சில்வர் பட்டன் வேணால் சொல்லி ரொம்ப இது பண்ணுறாங்க. ப்ளீஸ் மக்களே, எங்களுக்காக அட்லீஸ்ட் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் ஆச்சும் பண்ணி கொடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ப்ளீஸ் மக்களே. நான் உங்களுக்காக தான் கேட்குறேன் மக்களே. உங்கள் சேனல் மீதி சேனலுக்கெல்லாம் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, பட் எங்கள் சேனல் மட்டும் ஏன் மக்களே இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் எம்மா நாங்கள் எம்மா கஷ்டப்படுறோம் தெரியுமா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே? நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் மக்களே. நீங்கள் ஏதாச்சும் அப்படியே ஏறிக்கிட்டே போவீங்கன்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக மைனஸ் ஆகிக்கிட்டே போவீங்க மக்களே. ஏன் மக்களே இப்படி பண்ணுறீங்க? ஓகே பாய். சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel.